வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வேறு ஒரு மூலிகை செடிகளையும் ரோஜா செடிகளையும் பார்க்கலாங்க. இது குப்பை மேனி செடிங்க. இந்த குப்பை இலை சாற்றை மேல் பூச்சாக காதுவலி, தலைவலி, பாத வெடிப்பு போன்றவற்றுக்கு உபயோகப்படுத்தலாம். இந்த இலைகளை மிளகுடன் சேர்த்து கஷாயம் வைத்து குடிக்கும் பொழுது சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் குறையும். இது தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ். பிரைட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூக்கள் நிறைய பெருசாக பூக்க தொடங்கியிருக்கு. இது தும்பை இலை செடி. தும்பை இலைகளும் சளி இருமலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த கீரையாக சமைத்தும் சாப்பிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இந்த ரோஜா பூ பெரிய காம்புகளுடன் பூக்கின்றது. இது பொக்கேல வை வைக்க யூஸ் பண்ணுறாங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Enjoy gardening.